யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். Exodus chapter thirty four. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். எல்லாரும் என்ன பார்ப்பாங்களா? கர்த்தருடைய செய்கையை பார்ப்பார்கள். நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம். ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த வார்த்தைகளின் ஆசீர்வாதங்களையும் இந்த வார்த்தைகளின் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் வேதத்தில் ஏராளமான வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறார். அவைகளை அவ்வப்பொழுது தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். அப்படி உற்சாகப்படுத்துகிற வார்த்தையின் மூலமாய் ஜனங்களுக்குள்ளே ஒரு ஒரு மனம் ஏற்படுகிறது, ஒரு அனல் உண்டாகிறது, ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அந்த நம்பிக்கையை அடிப்படையாக வைத்துத்தான் ஆண்டவரும் செயல்படுகிறார். இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை, எந்த ஜாதிகளிடத்திலும் பூமியிலே இருக்கிற எந்த ஜனங்களிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்கள், யாரிடத்திலும் செய்யாத, எவருக்கும் செய்யாத ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். ஆமென். அதை சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை பார்ப்பார்கள். மக்கள் காணும்படியாய் இதுவரைக்கும் மறைமுகமாக நம்மை நடத்தினார், இதுவரைக்கும் மறைமுகமாக நம்மை ஆசீர்வதித்தார், இதுவரைக்கும் மறைமுகமாக நம்முடைய பலவீனங்களிலே துணை இருந்தார். ஆனால் நாள் ஒன்று வருகிறது, அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இனி மற்றவர்கள் பார்க்காத வண்ணமாய் அல்ல, அத்தனை ஜனங்களும் பார்க்கும் வண்ணமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்படித்தான் அவர் நடத்த விரும்புகிறார். இது நாள் வரைக்கும் நான் மறைந்திருந்தேன், இது நாள் வரைக்கும் நான் ஒளிந்திருந்தேன், இது நாள் வரைக்கும் கூடார மறைவில் கர்த்தர் என்னை வைத்திருந்தார். ஆனால் நாள் ஒன்று வரும், யுத்த களத்திலே கர்த்தர் என்னை நிறுத்துவார். அந்த யுத்த களத்திலே ஜெயத்தை பெறுவதற்கு ஜனங்கள் பார்க்கும்படி வெற்றியை தருவார். ஹல்லேலூயா. ஆடு மேய்த்து கொண்டிருந்தான், அமைதலா இருந்தான், ஓடி ஒளிந்து கொண்டிருந்தான். நாள் ஒன்று வந்தது, தன்னுடைய அண்ணன்மார்களுக்கு அப்பத்தை எடுத்து செல்லும் பணியைத்தான் செய்யும்படி சென்றான். ஆனால் கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருந்தார். ஜனங்கள் பார்க்கும்படி தாவீது கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பத்தாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம் என்று சொல்லி பாடும்படியாக வெற்றியை ஜனங்கள் காணும்படி தாவீதை உயர்த்தினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்கிறது அல்ல. இந்த மாதத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயம்.
இது எப்படி ஆகும்? ஆம், கர்த்தர் சொன்னால் அது அப்படியே ஆகும். ஹல்லேலூயா. இந்த காலையிலே நான் அதை புரிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் சொல்லுகிறார், இது கர்த்தருடைய செய்கை என்று சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? கர்த்தருடைய, இது கர்த்தருடைய செய்கைகள் என்று சொல்லியிருந்தால் அது வித்தியாசமா இருந்திருக்கும். ஆனால் கர்த்தருடைய செய்கை என்று சொல்லுவதனாலே ஒன்றை ஆண்டவர் ஊர்ஜிதப்படுத்துகிறார். என்ன ஊர்ஜிதப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார்னா, உனக்கு செய்தது உனக்கு மட்டும்தான், இன்னொருவருக்கு வேறு விதமாய் செய்வார். ஆமென். சத்தமாமேன் சொல்லுங்களேன். எனக்கென்று முன்குறித்ததை எனக்கு செய்வார், அவருக்கென்று முன்குறித்ததை அவருக்கு செய்வார். என்னுடைய ஆசீர்வாதம் எனக்குத்தான், என்னுடைய நன்மை எனக்குத்தான். ஆமென். கர்த்தருடைய செய்கை என்று ஒருமையில் இருப்பதனால் அவர் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமாய் செய்வார், ஒவ்வொருவருக்கும் அதிசயமாய் செய்வார். அவருக்கு செய்தது போல என் வாழ்க்கையில் செய்கிறவர் அல்ல, என் வாழ்க்கையில் வித்தியாசமாய் செய்கிறவர். ஆமென். God is a God of imitating. அவர் ஒன்றை போலவே செய்கிறவர் அல்ல. எந்த விஷயமா இருந்தாலும் அதில் வித்தியாசத்தை செய்கிறவர், அதில் வேறு விதமாய் நடத்துகிறவர். இந்த காலையில் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எந்த ஜாதியரிடத்திலும் செய்யப்படாத ஒரு அதிசயம்னு சொல்லிட்டீங்க, அதை எப்படி செய்ய போறீங்கப்பா? அதை எப்படி செய்ய போறீங்க? மூன்று காரியங்களை வேகமாய் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். முதலாவது, God does the thing in a miraculous way. அதிசயிக்கத்தக்க விதமாய், ஜனங்கள் பார்த்து அதிசயிக்கத்தக்க விதமாய், வாய்ப்பே இல்லாத இடத்துல, முடியாது என்று முற்றுப்புள்ளி வைத்த இடத்துல, இதற்கான முகாந்திரமே இல்லை என்று சொல்லுகிற இடத்துல ஜனங்கள் அதிசயிக்கத்தக்க விதமாய் செய்வதுதான் எந்த ஜாதி இடத்திலும் செய்யாதது. ஆமென், ஆமென். புரியாவிட்டாலும் ஆமென் சொல்லுங்களேன். புரிந்த பிறகு இன்னும் சத்தம் ஆமென் சொல்லலாம். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக இருந்த நாட்களிலே சபையை துன்புறுத்தி கொண்டிருந்தான். அப்படி அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் அனனியாவிடத்தில் ஆண்டவர் வந்து சொல்லுகிறார், அனனியாவே, ஒரு மனிதனை உனக்கு முன்பாக கொண்டு வருகிறேன், நீ அவனை போய் பாரு அப்படின்னு சொன்னா, பதிமூணாம் வசனத்துல அனனியா ஆண்டவர்கிட்ட சொல்றார், ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தானே, அதை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறேனே, இவன் யாரா இருந்தாலும் அடித்து துன்புறுத்துவான், சிறைச்சாலையில போடுவான், இவன் மாறுவதற்கான முகாந்திரம் இல்லை, இவன் மாறிட்டான்னு சொன்னா நாங்க எப்படி நம்புறது ஆண்டவரே, இதற்கு சாத்தியம் இல்லை. நீங்கள் பதினான்காம் வசனத்தை வாசியுங்கள். இங்கேயும் இப்பயும் he is having authority to demolish. He is having authority to arrest. எல்லாத்துக்கும் அதிகாரம் பெற்றிருக்கிறான். என்ன அதிகாரம்? யாவரையும் பிரதான ஆசாரியர்களால் அவன் கொ- கொல்லுவதற்கு அதிகாரம் பெற்றிருக்கிறானே. பதினைந்தாவது வசனம். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். என் பார்வையில் இவன் வீணாய் போனவன், என் பார்வையில் இவன் மோசமானவன், என் பார்வையில் வாய்ப்பே இல்லாதவன், என் பார்வையில் மாற்றத்திற்கான ஒரு முகாந்திரமும் இல்லை. ஆனால் கர்த்தருடைய பார்வை வேறு. அனனியா ஒரு ஊழியக்காரன் தான். அனனியா ஒரு தீர்க்கதரிசி தான். அனனியா கர்த்தருடைய பாதத்தில் நிற்கிற தேவனுடைய மனிதன் தான். அனனியா கை வைத்தால் அபிஷேகம் இறங்கும். அப்படிப்பட்ட மனிதனுக்கே நம்பிக்கை இல்லை சவுல் பவுலாக மாறுவான் என்று. இந்த காலையிலே வந்திருக்கிறவங்களுக்கு சொல்ல, ஒருவேளை உங்களுடைய மனதிலே நீங்கள் ஜெபிக்கலாம், அபிஷேகத்துல பேசலாம், ஆராதனை பண்ணலாம், தசமபாகம் கொடுக்கலாம், காணிக்கை கொடுக்கலாம், ஆராதனைக்கு வரலாம், பிரசங்கம் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், இது நடக்காது, இது இப்படித்தான், இது இப்படித்தான். நம்பிக்கை இல்லாத நிலையில் இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், சவுலை பவுலாக மாற்றுவதற்கு நான் ஒரு திட்டம் வைத்திருப்பேன். ஆனால் உன் வாழ்க்கையிலும் நடக்காதவைகளை நடத்தி காண்பிப்பதற்கு என்னுடைய திட்டம் செயல்படுகிற மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம். விசுவாசிக்கிற ஆமென் சொல்லுங்களேன். அதிசயிக்கத்தக்க விதமாய் நடத்துவார். இந்த சவுல் என்னை கொல்லுவான் என்று நினைத்த அனனியா முன்பே அனனியாவால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, அனனியாவால் ஞான ஸ்நானத்திற்கு நடத்தப்படுவதற்கு, அனனியாவால் ஊழியக்காரனாய் உருவாவதற்கு கர்த்தர் இந்த அனனியாவை தெரிந்தெடுத்திருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் மூன்று ராஜாக்கள் படையெடுக்கும்படி வருகிறார்கள். அப்படி வருகிற இடத்துல அங்கே தண்ணீர் இல்லாமல் போகிறது. பதினேழாம் வசனத்திலே தண்ணீர் இல்லாத பொழுது அந்த யோ ராஜா, இஸ்ரவேல் ராஜா, இங்கே தீர்க்கதரிசி யாராவது இருக்கிறாரான்னு கேட்டா, அங்கே எலிசா என்கிற தீர்க்கதரிசி இருக்கிறான், எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தவன் என்று சொல்லி அவனை அறிமுகப்படுத்துகிறார்கள். இவங்க என்னத்துக்காக போறாங்க தெரியுமா? தீர்க்கதரிசி கிட்ட தண்ணி கிடைக்குமான்னு கேட்க போறாங்க. வறண்டு கிடக்கிறது, அங்கே சுற்றிலும் வனாந்திரமா இருக்கிறது, அந்த இடத்துல தண்ணீர் கிடைக்குமான்னு கேட்க போறாங்க. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கும் பொழுது தீர்க்கதரிசி சொல்லுகிறார், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படி.
சத்தமாமேன்னு சொல்லுங்க. இன்னும் சத்தமா. ஐயா, சுற்றி பார்க்கிறார்கள், எங்கும் வனாந்தரம், வாய்ப்பில்லாத நிலை. தண்ணீரை தேடுகிறார்கள், தண்ணீர் காணவில்லை. தண்ணீருக்கான வாய்ப்பும் இல்லை, அதற்கான அறிகுறிகளும் இல்லை. தீர்க்கதரிசியிடத்துல போய் கேட்டால் தீர்க்கதரிசி தேவனுடைய வாயாக இருந்து சொல்லுகிறார், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். திரும்பவும் சொல்றேன், நீங்கள் எதையும் பார்ப்பதற்கான அறிகுறி இருக்காது. ஆனால் பள்ளங்கள் நிரம்பும்படி கிருபை தருகிறவர் அதிசயிக்கத்தக்க விதமாய் செய்வாராக. விசுவாசிக்கிற ஆமென் சொல்லுங்க. பாஸ்டர், என் கடன் பாரம் எப்படி அடையும்? பாஸ்டர், என் வியாதி எப்படி சுகமாகும்? பாஸ்டர், என் சூழ்நிலை எப்படி மாறும்? பாஸ்டர், இது சாத்தியமே இல்லையேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், வாய்ப்பில்லை என்று நீங்கள் முடிவு செய்யலாம். அதற்கான அறிகுறிகள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் காற்றையும் காண மாட்டோம், மழையையும் காண மாட்டோம். கர்த்தர் சொன்னது நடக்கும். விசுவாசிக்கிறவங்க ஆமென். இது ஏன் தெரியுமா? இதற்கு உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஐயா, தண்ணீரை தேடி வந்தான். மூன்று ராஜாக்களும் தண்ணீரை தேடி வர்றாங்க. இந்த காலையிலே ஆண்டவரே எனக்கு ஏதாவது வார்த்தை கிடைச்சா போதும்னு நினைச்சு வந்தீங்களா? உங்களுடைய வார்த்தைக்கு மேலாக கர்த்தர் ஒரு சொல்யூஷனை கொடுக்கிறார். என்ன சொல்யூஷன் பாருங்க. இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். மோவாபியரையும் கர்த்தர் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். எந்த ராஜாவும் ஜெயிப்போமான்னு கேட்கல. தீர்க்கதரிசிகிட்ட வந்து ஜெயிப்போமான்னு கேட்கல. எல்லாம் கேட்டது என்ன? தண்ணி. ஆனா தீர்க்கதரிசி சொல்றான், தண்ணி மட்டும் கொடுக்கலப்பா, உன் தேவைகளை மட்டும் சந்திக்கவில்லை, உனக்கான அடுத்த லெவலையும் கர்த்தர் காண்பிக்கிறார். நீ வெற்றி அடைவாய். ஹல்லேலூயா. இது அதிசயிக்கத்தக்க விதமாய் நடத்துகிறார். அதிசயிக்கத்தக்க விதமாய் நடத்துகிறார். எப்படி நடந்துச்சு? வெற்றியை எங்கே முன்குறிக்கிறார் பாருங்க. வாய்க்கால்களை வெட்டுகிறார்கள், பள்ளங்களை வெட்டுகிறார்கள். தண்ணீர் எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லை. கர்த்தர் தண்ணீரை அனுப்புகிறார். காலையிலே சூரியன் எழும்பும் பொழுது அந்த தண்ணீரிலே சூரியனின் வெளிச்சம் பட்டு ரத்தமாக தெரிகிறது. நல்லா கவனிங்க தேவனுடைய பிள்ளைகளை, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பார்க்க நம் பார்க்கும் பொழுது தண்ணீர் ரத்த கலர்ல இருக்கு. ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு வாக்கு கொடுத்து விட்டால் எதிரிகளின் சிந்தைகளை கூட ஆக்கிரமிப்பு செய்கிறவர். எதிரிகளின் மூளையை கூட தன்னுடைய கண்ட்ரோலை கொண்டு வந்துருவார். அவன் பார்வையை மாற்றுகிறார். ஆமென். அவன் சிந்தையை மாத்துறாரு. அங்க இருக்கிற சேவகர்கள் பார்க்கறாங்க, தண்ணியை ரத்தமா பார்க்கறாங்க. உடனே அவன் சிந்தையில் வேறு ஒன்று ஓடுகிறது. ஓ, வெட்டுண்டு செத்து போனார்கள், இனி அங்க போக வேண்டாம், நம்மளை காலி பண்ணிடுவாங்கன்னு பயந்து ஓட ஆரம்பிக்கிறார்கள்.
இராணுவத்தில் பணியாற்றவர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்க்காம கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவங்க நேராக போய் அந்த தண்ணியை தொட்டு பார்த்து ரத்தமா ரத்தம் இல்லையா, அங்கே ஏதாவது நடந்திருக்கான்னு செக் பண்ண வேண்டியது இராணுவ வேலை. ஆனால் அவன் மூளையை தான் கண்ட்ரோல் எடுக்கிறார். உங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, நான் முடிவு பண்ணிட்டா அதை செய்வதற்கு அதிசயிக்கத்தக்க விதமாக எப்படி வேண்டுமானாலும் செய்வேன். ஆமென், ஆமென். பண பிரச்சனை, வியாதி பிரச்சனை, கடன் பிரச்சனை, இதெல்லாம் கர்த்தருக்கு ஒண்ணுமே இல்லை. பைபிள் சொல்லுது, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். கர்த்தரின் பார்வைக்கு என்ன காரியம்? சத்தமா சொல்லுங்களேன், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. நீங்க எதை நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் அது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். சொல்லுங்க, அற்ப காரியம். பாஸ்டர், எல்லா நகையும் லாக்கர்ல இருக்கு, எப்ப நான் எடுத்து அனுபவிக்கிறது? எல்லாம் அற்ப காரியம். தேவன் செய்ய நினைத்தால் ஒரு நொடி பொழுதிலே அதிசயிக்கத்தக்க விதமாய் செய்வார். ஆமென், ஆமென். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்துல முதலாம் வசனம். அந்த தேசம் முற்றுகையிடப்பட்டது. எதிரி ராஜாக்கள் எல்லாம் பட்டணத்துக்கு வெளியே முற்றுகையிட்டு கிடக்கிறார்கள். உள்ளே பஞ்சம் வந்து விட்டது, தலைவிரித்தாடுகிறது, சாப்பிட வழி இல்லை. அப்ப எலிசா கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் என்று சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் ரெண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும் சொன்னா, ராஜாவுடைய பிரதானிகளில் ஒருவர் ரெண்டாவது வசனத்துல சொல்றான் பாருங்க. என்ன சொல்றான்? கடவுளே கண்ணை திறந்தாலும் நடக்காது. ஆமே. எப்படி சொல்றான்? கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா? சில நேரத்தில் நம்மளும் அப்படிதானே சொல்றோம். ஆண்டவரே நினைச்சாலும் இவன் திருந்த மாட்டாங்க, ஆண்டவரே நினைச்சாலும் இவன் மாற மாட்டான், ஆண்டவரே நினைச்சாலும் எனக்கு செய்ய முடியாது. இப்படி ஆண்டவருக்கே நம்ம செக் வைக்கிறோம். அப்போ ஆண்டவர் நிறைய நேரம் அப்படிதான் பண்றோம். இது நடக்குமா? நல்லா ஜெபம் பண்ணு. என்னதான் ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் இப்படிதான் நடத்துவார். வாயை மூடுங்க, நடக்காது. கர்த்தர் வானத்திலே மதகுகளை திறந்தாலும் நடக்காதுன்னு ஒருத்தன் சொல்றான். உடனே தீர்க்கதரிசி பக்கத்துல வாராரு, வந்து என்ன சொல்றாரு? அதற்கு அவன் ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, ஆண்டவர் செய்வார். எப்படி செய்வார்? நீ பாப்ப உன் கண்களினாலே, உன் கண்களினாலே. ஆனாலும் என்ன பண்ண மாட்ட? நீங்க அனுபவிக்கணும்னா விசுவாசத்தோட இருங்க. ஆமே. சத்தமா சொல்லுங்களேன். உன் பிள்ளைகள் தேசங்களுக்கு அடுத்த ஆசீர்வாதத்துல இருப்பாங்க, வெளிநாடுகள்லாம் போவாங்க, நல்லா வீடு கட்டி வாசலை கட்டி காரு கட்டி எல்லாம் அழகா இருப்பாங்க. ஆனா நீ மட்டும் பார்க்க மாட்டே. அப்படி ஒரு ஆசீர்வாதம் வேணுமா நமக்கு? சொல்லுங்களேன். நீ உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் சொல்லுங்க அங்க என்ன காண்பாயின்னு இருக்கு பாருங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, காண்பாய், எல்லாத்தையும் காண்பாய். பிள்ளைகள் வாழ்ந்திருக்கிறத பார்க்கணும், பிள்ளைகள் செழித்திருக்கிறத பார்க்கணும், பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிறத பார்க்கணும், பிள்ளைகளுடைய சந்ததிகளை நம்ம பார்க்கணும், அந்த சந்ததிகளோட கொஞ்சம் விளையாடணும். ஆமென். நீங்க உங்களுடைய உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம், இது நடக்காது, பாஸ்டர் சொல்றாரு சந்தோஷம் இல்ல. நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை பார்ப்பீர்கள். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென். எப்படி ஆயிற்று இது நம்முடைய கண்களுக்கு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆச்சரியமாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அதிசயிக்கத்தக்க விதமாய் செய்கிறவர். ஆமென். எப்படி செய்கிறாரா? என் கண்கள் விரிவடையும், என் காதுகள் அப்படியே உணர்ச்சி பெருக்கினால் இருக்கும், என் இருதயம் சந்தோஷப்பட்டு களி கூறும். ஹல்லேலூயா. இப்படித்தான் ஆண்டவர் செய்வாரு. என் வாழ்க்கையில அவர் செய்யறது அப்படித்தான் இருக்கும். அதுல நான் மட்டும் ஆச்சரியமா பார்க்கல, என்னை சுற்றி இருக்கிறவர்களும் ஆச்சரியமாய் பார்ப்பார்கள். அப்படித்தான் அதிசயிக்கத்தக்க விதமா செய்வார். எப்படி செய்வாரு? குழந்தை இல்லை, இவ்வளவு நாளா ஜெபம் பண்ணிட்டோம், இனி வாய்ப்பே இல்லைன்னு மனசுல பிசாசு வந்து ஓதுவான், அடைக்கப்பட்டதுன்னு சொல்லுவான், வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவான். கர்த்தர் சொல்றார், நான் அதிசயிக்கத்தக்க விதமாய் செய்கிறவன். இது கர்த்தரின் பார்வைக்கு என்னது? இது கர்த்தரின் பார்வைக்கு. அடிக்கடி கடன் பிரச்சனை மேலோங்கி வந்து மூளையில வந்து உங்களை சோர்வுக்குள்ளாக்கி தனியா உட்காந்து அதையே யோசிக்கிறீங்களா? உடனே சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். ஆமென். வியாதி பலவீனப்படுத்தும் பொழுது சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம். பொருளாதார பிரச்சனை வரும் பொழுது சொல்லுங்க, இது கர்த்தரின் பார்வைக்கு. அவர் உங்களுக்கு வேற மாதிரி தான் செய்வார். ஆமென். எப்படி செய்வாரு? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு செஞ்ச மாதிரி எனக்கு கிடையாது. என்னைக்காவது யாரையாவது பார்த்து உங்களுக்கு மட்டும் ஆண்டவர் நடத்துறாரு, எனக்கு தான் நடத்தல அப்படின்னீங்கன்னா அது இன்னும் நீங்க ஆண்டவரை மட்டுப்படுத்துங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அவங்களுக்கு செய்தது வேறு, எனக்கு செய்வது வேறு. ஹல்லேலூயா. யாத்திராகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல வாதை கொண்டு வரும் பொழுது பேன்களை கொண்டு வருவார் மோசே, பதினெட்டாம் வசனம். அப்போ உடனே மந்திரவாதிகளை பார்வோன் அழைத்து அதே போல பேன்களை கொண்டு வரும்படி செய்வான். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படி ஜெபம் செய்தார்கள். செய்தும் அவர்களால் கூடாமல் போயிற்று. பேன்கள் மனிதர் மேலும் மிருக ஜீவன் மேலும். பத்தொன்பதாவது வசனத்தை படிச்சீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி சொன்னாங்க, இது தேவனுடைய விரல், இது தேவனுடைய விரல். தேவ பிள்ளையே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்காக தம்முடைய கரத்தை நீட்டுகிற தகப்பன். ஹல்லேலூயா. இதை புரிந்து கொள்ளணும். ஏன் அவன் செய்தது போலவே இன்னொருவன் செய்ய முடியாது, என் ஆண்டவர் செய்தது போலவே மனிதனும் செய்ய முடியாது.
மனிதன் செய்ய முடியுமானால் என் ஆண்டவர் எதற்காக? என் ஆண்டவர் செய்தால் அது எந்த மனிதனாலும் நிவர்த்தியாக்க முடியாத அளவிற்கு வித்தியாசமானதாயிருக்கும். ஹல்லேலூயா. அதுதான் ஆச்சரியங்க. ஹல்லேலூயா. எனக்கென்று கர்த்தர் வித்தியாசமானது ஒன்றை வைத்திருக்கிறார். ஆமென். அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்குங்க. அந்த சம்பவம் சற்று வித்தியாசமான சம்பவம். நீங்கள் வாசித்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையா இருக்கும். அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இப்ப என்ன விஷயம்னா, பவுலோட உருமால்கள் கச்சைகளெல்லாம் போட்டா அங்க சுகம் நடந்துருச்சு, வியாதி ஓடுது, பேய் ஓடுது. இதை பார்த்தாங்க, நானும் பண்ணுவேன் அப்படின்னு போய் அவர் செய்கிற மாதிரியே நானும் செய்ய போறேன். சில பேர் பார்த்தீங்களா, அவர் பாடுற மாதிரியே நானும் பாடுறேன்ட்டு சொதப்பி விட்டுருவான். அவர் பிரசங்கம் பண்ற மாதிரியே நானும் பிரசங்கம் பண்றேன்னு சொதப்பிடுவான். அவர் செய்கிற மாதிரியே செய்கிறேன், முடியாது. நமக்கு ஸ்பெஷல். சத்தமாக சொல்லுங்க, நல்லா சத்தமாக சொல்லுங்களேன். நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த விஷயத்தை. வாசிங்க அந்த வசனத்தை. என்ன நடந்துச்சான்? பதினான்காம் வசனம். ஸ்கேவா என்னும் யூதனுடைய குமாரர் ஏழு பேர் என்ன பண்ணாங்களா? இப்படி செய்தாங்க. என்ன நடந்துச்சு? அடுத்த வார்த்தை, பொல்லாத ஆவி அவங்கள பார்த்து சொல்லுது, டேய், இயேசுவையும் தெரியும், பவுலையும் தெரியும், நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்தானாம். அங்க ஆண்டவர் சொன்னாரு, அவனுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை வேறு, பவுலுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் வேறு, பவுலுக்கு கொடுக்கப்பட்ட வரங்கள் வேறு, உன்னை அழைத்த அழைப்பு வேறு. ஹல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, நான் வித்தியாசமானவன். நம்ம இதுதான் அவருடைய செயல். அப்போ யாருக்கோ செய்தது போல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவன் கிறிஸ்தவன் அல்ல. எனக்கென்று ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை அனுபவிக்க கர்த்தர் என்னை பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. அப்ப முதலாவது சொன்னேன், கர்த்தர் செய்கிற செய்கை அதிசயிக்கத்தக்க விதமாக இருக்கும். இரண்டாவது, ஒன்று போல இருக்காது. ஆமென். அது வித்தியாசமாகத்தான் இருக்கும். மூன்றாவது, அது வெற்றி பெறத்தக்க வெற்றி பெற வைக்கிற விதமாக இருக்கும். அது எப்படி இருக்கும்? It's it will be a victorious manner. அது ஜெயிக்கத்தக்க விதமாய், தோல்வியே வராதுங்க. எப்படி இருக்குங்க? ஜெயந்தான் இருக்கும். ஆண்டு நான் இன்றைக்கு ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி முடிகிறேன். வெற்றி சிறக்க வைக்கிற தகப்பன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். கண்களை மூடி ஜெபம் செய்வோம்.